அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பெரிய கட்சிகளில் ஒன்றான ஆம் ஆத்மி கட்சியை முழுவதுமாக அழிக்க modi யும் சங்க பரிவாரங்களும் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு அதிஷி என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். விரைவில் டெல்லியில்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு மாநிலங்களில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய பெரிய கட்சிகளில் ஒன்றான ஆம் ஆத்மி கட்சியை முழுவதுமாக அழிக்க modi யும் சங்க பரிவாரங்களும் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு அதிஷி என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். விரைவில் டெல்லியில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்கப்படலாம். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை இல்லாமலாக்கிவிட்டு அந்த இடத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை செய்வதற்கு சங்க பரிவாரங்கள் தயாராகிவிட்டார்கள் என்று எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார். கடந்த 2 வாரங்களுக்குள்ள என்ன நடந்தது அப்படின்னு பின்னோக்கி கொஞ்சம் பாருங்க. அதாவது 2 தினங்களுக்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய PA personal assistant Vaibhav Kumar அவருடைய பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் இடியார். இடிகெல்லாம் எப்படி இந்த அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்கன்னு இல்லை, எல்லா அதிகாரமும் இன்னைக்கு இடி கையில இருக்கு இல்லையா? அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா ராஜ்குமார் ஆனந்த் என்று சொல்லக்கூடிய கேபினட் பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஆம் ஆத்மி கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். அவர் இடியை பயந்து விலகி இருக்கிறார்கள் என்று ஆம் ஆத்மி கட்சியினர் சொல்கிறார்கள். விரைவில் பாஜக கட்சியில் இணையவிருக்கிறார் என்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் தள்ளி இருக்கிறார்கள்.
ஆம் ஆத்மி கட்சியினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா சிறையில் இருக்கிறார். இன்னும் 2 தலைவர்களை சிறைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் நினைத்த திட்டங்கள் நடக்கவில்லை என்பதால் இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்களை சிறையில் அனுப்புவதன் மூலமாக டெல்லியில் சட்ட ஒழுங்கோ அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில் இருப்பவர்கள் சரியில்லை என்கிற காரணத்தை சுட்டிக்காட்டி குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான திட்டத்தின் ஒரு பகுதிதான் இது. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது யோகேந்திர யாதவ் உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய தேர்தல் நிபுணர் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஒரு பழைய விஷயத்தை சொல்றேன். 2004ஆம் ஆண்டு இதே பாஜக ஆட்சி இதே மாதிரி தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்துல இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற விளம்பரத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போது யோகேந்திர யாதவ் உரக்க சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த ஆட்சி திரும்ப வராது அப்படின்னு சொன்னார். அதாவது அந்த ஆட்சி வராது, பாஜக ஆட்சி மீண்டும் வராதுன்னு சொன்ன 2-3 நபர்கள்ல ஒருத்தர் யோகேந்திர யாதவ். அது நடந்தது. இப்ப அவர் சொல்றாரு, நீங்கள் தொலைக்காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பது அல்ல நடக்கப் போவது, மக்கள் வேறு விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சங்கிகளுடைய அடிமை ஊடகங்கள் முழுக்க முழுக்க பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மக்கள் மத்தியில் களம் கண்டு கொண்டிருக்கிறோம், மக்கள் அப்படி நினைக்கவில்லை என்று யோகேந்திர யாதவ் சொல்கிறார். இது modi க்கு தெரியாதா? amithsha வுக்கு தெரியாதா? அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சியை முழுவதுமாக இல்லாமலாக்குவதற்கு, அதை அழிப்பதற்கான முயற்சிகளை செய்கிறார்கள். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான். அதாவது இன்றைக்கு நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குன்னு வைங்க, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குன்னு வைங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அனைத்து தலைவர்களை தூக்கி நீங்க சிறையில போட்டாலும் அந்த கட்சி இயங்கும். ஏனென்றால் அந்த கட்சியினுடைய ஐடியாலஜி அப்படி, அதனுடைய கட்டுமானம் அப்படி, அதற்கு கீழ் வேலை செய்யக்கூடிய இந்த தோழர்களுடைய மனநிலை என்பது அப்படி. அது வந்து தலைவர்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டாலும் சர்வசாதாரணமாக அந்த கட்சி இயங்கிக் கொண்டிருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிதான். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல எல்லாரையும் தூக்கி, தலைவர்களெல்லாம் தூக்கி உள்ள போடுங்கன்னா அந்த கட்சி இயங்கும். ஏன்னா அதனோட ஐடியாலஜி அப்படி, அதனுடைய கட்டுமானம் அப்படி. ஆனா ஆம் ஆத்மிக்கு அப்படி கிடையாது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்களை தூக்கி நீங்க உள்ள போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கட்சி முடக்கப்பட்டு விடும், அந்த கட்சி பிறகு இயங்காது, கஷ்டம். அதனாலதான் திட்டமிட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அப்படி சிறையில் அடைக்கப்பட முடியாதவர்களிடம் பேரம் பேசுகிறார்கள். பேரம் பேசி பாஜக கட்சியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க அவர்களுடைய பதட்டத்தை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சங்கிகளுடைய அடிமை ஊடகங்கள் இந்த தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னாடியே எப்படி ஊழையிட்டுக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னா, modi யினுடைய தலைமையிலான பாஜக 400 இடங்களில் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என்னங்க வந்திருக்கிறது? 200 சொச்ச இடங்கள்ல தான் வெற்றி பெறும் என்று சொல்லுவதற்குரிய நிலைக்கு இன்றைக்கு சங்கிகளுடைய அடிமை ஊடகங்களே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் உண்மையில் இந்தியாவில் பாஜகவுடைய நிலைமை என்ன என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது.
ஆனால் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சியை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சியை இங்கிருந்து அகற்றிவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதை மற்ற கட்சிகள் வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை இல்லையா? அப்படி ஒரு படுகொலையை நிகழ்த்துவதற்கு சங்க பரிவாரங்களை அனுமதிக்காமல் ஓரணியில் திரண்டு இதை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இப்ப நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் டெல்லி நீதிமன்றத்தில் நடந்திருப்பது அப்படிங்கிறது. எங்க, அதாவது நீங்க 100 கோடி ரூபாய் எனக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க, அதற்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கெஜ்ரிவால் கேட்கிறாரு. அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்லுது? அது இடி வந்து எங்களுக்கு ஆதாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க, அப்ரூவர்கள் ஏராளமான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. அப்ரூவர் யாரு? அப்ரூவர் வந்து இந்த இடியுடைய கஸ்டடியில 6 மாசம் குற்றவாளிகளாக இருந்தவர்கள். விடுதலை, அதாவது ஜாமீன் பிணை கிடைப்பதற்கு 2 தினங்களுக்கு முன்புதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அவர்கள் சாட்சியம் சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தானே அப்ரூவர்களாக இருக்கிறார்கள். இப்ப அப்ரூவர்களுடைய சாட்சியத்தை எப்படி சரி என்று எடுத்துக்கொள்வது? இதெல்லாம் மக்கள் மத்தியில தோன்றுகிற சந்தேகங்கள். அப்ப முழுவதுமாக ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை முடக்குவதற்கான திட்டத்தை சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் ஒருபோதும் வேடிக்கை பார்க்கக்கூடாது என்பதுதான் முக்கியமான செய்தி. ஏன்னா இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியை இவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாளை இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளின் மீதும் இவர்கள் கைவிப்பார்கள். ஏன்னா இவர்கள் தோல்வியினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். amithsha என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொன்னாரு? காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு தான் 2014 அவர் பேசினார். ஆனால் இன்றைக்கு பாஜக முக்து பாரத் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள்ல பாஜகவுக்கு வேட்பாளர்களை நிறுத்த முடிந்திருக்கிறதா சொல்லுங்க? 4 மாநிலங்களில் பாஜகவுடைய அடிமை ஊடகங்களே சொல்கின்றன பாஜகவுக்கு 0 அப்படின்னு. இந்த அளவிற்கு சீரழிந்து நிற்கக்கூடிய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மற்ற கட்சிகளை அழிப்பதற்கு அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால் நீதிமன்றம் இதில் தலையீடு செய்ய வேண்டும். இந்த மாதிரியான அநாகரிகமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இடியை தங்களுடைய குண்டர்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய இந்த திட்டத்திற்கு தடை போட வேண்டிய ஆற்றல் நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. நீதிமன்றம் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.